ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நிறைவேற்றுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக இன்று ஆராய்ந்திருந்தோம். அதில் முக்கியமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய 2026ஆம் ஆண்டுக்கான வேலை திட்டங்கள் பற்றி ஆராயப்பட்டது. அதில் முக்கியமாக கட்சியை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள், என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட அடிப்படையில், பிரதேச சபைகளினுடைய அடிப்படையில், வட்டார அடிப்படையில் கட்சியை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்வது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வருகிற மாதம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய உள்ளூராட்சி உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட உறுப்பினர்கள், பிரதேச கிளை உறுப்பினர்கள் உள்ளடக்கிய ஒரு மகாநாடொன்றை கூட்டுவதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இறுதி வாக்கில் அந்த கூட்டத்தை நடாத்துவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இவை தவிர இன்னும் முக்கியமான சில விடயங்கள் பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம். அதில் ஒன்று, 2026ஆம் ஆண்டு இலங்கை அரசாங்கம் காலத்தை பின்னெடுத்து செல்லாமல் முக்கியமாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்பது எங்களது ஏகோபித்த முடிவாக இருக்கிறது. ஏற்கனவே தமிழ் தரப்பிலிருந்து தமிழரசு கட்சி உட்பட ஏனைய கட்சிகளும் கூட மாகாண சபை தேர்தலை வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அரசாங்கம் அந்த மாகாண சபை தேர்தலை பின்னிழுக்காமல், அவர்கள் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் ஒரு செலக்ட் கமிட்டி ஒன்றை நிறுவி அதற்கான கால அவகாசத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் எம்மை பொறுத்தவரையில் பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும். அது ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களின் ஒரு கோரிக்கையாக, தேவையாக இருக்கிறது என்பதை மீண்டும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இலங்கை அரசாங்கம் அதனை நிறைவேற்ற வேண்டும். இது தொடர்பாக நாங்கள் ஏனைய மலையகத்து தமிழ் கட்சிகள் அல்லது முஸ்லீம் கட்சிகள், மாகாண சபை தேர்தல் நடத்தக்கூடிய சிங்கள கட்சிகள் போன்றவையும் அதை வலியுறுத்தி நிற்பதன் காரணமாக அரசாங்கம் அதனை விரைந்து அதனை நடத்த வேண்டும் என்ற ஒரு விடயத்தை பற்றியும் பேசியிருக்கின்றோம். அதுக்கான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றோம். அதே போல இலங்கை அரசாங்கம் ஒரு புதிய அரசியல் யாப்பை கொண்டு வருமாக இருந்தால் அந்த புதிய அரசியல் யாப்பில் தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வாக என்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட போகிறது என்பதை தமிழர் தரப்புடன் ஒன்று அவர்கள் பேச வேண்டும் என்பதும், இரண்டாவதாக தமிழர் தரப்பு அதற்கான ஒரு பொது முடிவுக்கு தமிழர் தரப்பு வர வேண்டும். அது DTNA, Tamilarasu கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்றவை. இது ஒரு பொது விடயம், தமிழ் மக்களினுடைய எதிர்காலம், தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்த விடயம் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒரு பொதுவான தமிழ் மக்களுக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்க வேண்டும். இதில் பல்வேறுபட்ட தீர்வு திட்டங்கள் ஏற்கனவே இருந்தாலும் கூட நாங்கள் அவற்றை ஒருமுகப்படுத்தி சரியான ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்க வேண்டும் என்று சொன்ன ஒரு தேவை வந்திருக்கிறது. ஆகவே அது தொடர்பாக ஒரு புதிய ஒரு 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 எல்லோரும் இணைந்து ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்க வேண்டும் என்று சொன்ன ஒரு விடயம் பற்றியும் நாங்கள் பேசியிருக்கிறோம். மூன்றாவதாக பயங்கரவாத தடை சட்டம் என்பது முற்று முழுதாக நீக்கப்பட வேண்டும். இப்பொழுது ஒரு புதிய வடிவத்தில் புதிய பாணியில் பழைய பயங்கரவாத தடை சட்டம் என்பது வந்திருப்பது மாத்திரமல்ல, அதில் இலங்கையில் இருக்கக்கூடிய புத்திஜீவிகள், வல்லுநர்கள் எல்லோருமே அதனை முற்றுமுழுதாக நிராகரித்திருக்கிறார்கள். சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பும் கூட அதனை நிராகரித்திருக்கிறது. ஆகவே அந்த வகையில் பயங்கரவாத தடை சட்டம் என்பது எமது ஸ்ரீலங்காவினுடைய சட்டத்திலிருந்து அந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது நீக்கப்பட வேண்டும். இருக்கக்கூடிய சாதாரணமான குற்றங்களுக்காக இருக்கக்கூடிய குற்ற அந்த பொதுவான அந்த குற்ற சட்ட அதற்கான சட்ட மூலங்கள் இருப்பது, ஆகவே அவற்றை பாவிக்கலாம் என்றும் பயங்கரவாத தடை சட்டம் முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும் என்றும் பேசியிருக்கிறோம். அடுத்தது முக்கியமாக இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் JVP NPP அரசாங்கமானது இந்த பிரஜாசக்தி என்று சொன்ன பெயரில் ஒவ்வொரு கிராம சேவர் டிவிஷனுக்கும் தனது கட்சியினுடைய ஒரு பிரதிநிதியை நியமிக்கிற ஒரு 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 நடவடிக்கையை பார்க்கின்றோம். ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவிலும் நாங்கள் பார்க்கிறோம், அங்கு கிராம சேவகர் இருக்கிறார், டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் இருக்கிறார், சமுர்த்தி ஆஃபீஸர் இருக்கிறார். இவ்வளவு பேரும் இருக்கத்தக்கதாக நாங்கள் நான்காவது ஒரு ஆளாக பிரஜா சக்தியிலிருந்து அதுவும் ஒரு கட்சி சார்ந்தவரை நியமிக்கின்ற ஒரு நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறது. அவர் யாருக்கு கட்டுப்பட்டவர் என்று சொன்ன கேள்வி எல்லாம் இருக்கின்றது. அவர் நேரடியாகவே ஒரு மாவட்ட பிரதேச சபை கோஆர்டினேட்டருக்குத்தான் அவர் கட்டுப்பட்டவர். அவர் பிரதேச செயலாளருக்கோ அல்லது வேறு யாருக்குமோ கட்டுப்பட்டவர் அல்ல. அவர் யாருக்கும் ஆன்சர் பண்ணக்கூடிய தேவை இல்லை. ஆகவே மொத்தத்தில் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் உண்மையாகவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களை ஓரங்கட்டி, அங்கிருக்கக்கூடிய ஏனைய அரச உத்தியோகத்தர்களை ஓரங்கட்டி, பாராளுமன்ற உறுப்பினர்களை ஓரங்கட்டி, தாங்கள் நியமித்த ஒருவருக்கூடாக எல்லாவற்றையும் செய்கின்ற ஒரு நடவடிக்கை அது மிக மோசமான ஜனநாயக உரிமைகளை மதிக்காத ஒரு நடவடிக்கையாக நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே இந்த பிரஜா சக்தி அடிப்படையிலான நியமனங்கள் என்பது முற்றுமுழுதாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த அப்படி நியமிக்கப்படுபவர் என்ன தராதரங்களை கொண்டிருக்கிறார்? அவரது கல்வி தகமை என்ன, ஏனைய தகமைகள் என்ன, எதுவுமே கிடையாது. ஆகவே வெறுமனே ஒரு கட்சியினுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையில் இவ்வாறு செயற்படுவது என்பது ஒட்டுமொத்தமாக அந்த கிராம சேவர் மட்டங்களில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை உருவாக்கும். ஆகவே இவை எல்லாவற்றையும் மீறி ஒரு சட்டவிரோதமாக செய்கின்ற செயற்பாடு என்ற வகையில் அது முக்கியமாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு விடயமும் எமது மத்தியில் இன்றைக்கு பேசப்பட்டது. அது மாத்திரமில்லாமல் தொடர்ந்தும் தமிழ் தரப்புக்கள் முக்கியமான விஷயங்களில் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும். குறிப்பாக ஒரு புதிய அரசியல் யாப்பொன்றை நாங்கள் உருவாக்குவதில் எல்லோருடைய ஒத்துழைப்பும் தேவை. நாங்கள் அந்த வகையில் தீர்மானகரமாக அந்த விடயத்தை பொறுத்தவரையில் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு செயற்படுவதற்கு முன்வர வேண்டும் என்பதையும் நாங்கள் இன்றைய எங்களது சந்திப்புகள் ஊடாக அந்த அழைப்பையும் விடுக்க விரும்புகின்றோம். நன்றி.
எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் ஒன்று இடம்பெற்றால் நீங்கள் தமிழரசு கட்சியோடு இணைந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா?
நாங்கள் தமிழரசு கட்சியுடன் இதுவரை ஒரே ஒரு சந்திப்பை மாத்திரம்தான் நாங்கள் நடாத்தியிருக்கின்றோம். அடுத்த சந்திப்பு வருகிற 20ஆம் தேதி அடுத்த சந்திப்பு என்பது இருக்கின்றது. இன்று நாங்கள் எமது கட்சிக்குள், அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள் தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உள்ளடங்கிய அல்லது ஏனைய தமிழ் தரப்புகளும் உள்ளே வந்து சேரக்கூடிய வகையில் ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கான ஒரு குழு ஒன்றை நாங்கள் நியமித்திருக்கின்றோம். ஆகவே அந்த குழு அதற்கான ஒரு அறிக்கையை எங்களுக்கு அடுத்த ஒரு சில வாரங்களுக்குள் அந்த அறிக்கையை சமர்ப்பிப்பார்கள். அந்த அறிக்கையின் அடிப்படையில் நாங்கள் தமிழரசு கட்சியுடனும் சரி ஏனையோருடனும் பேசுவோம். அந்த அறிக்கையின் பிரகாரம் அதில் ஒரு சில மாற்றங்கள் வரலாம். ஒரு கட்டமைப்பு ரீதியாக செயற்படுவதற்கு முன்வருகின்ற பட்சத்தில் அது தொடர்பாக நாங்கள் அவர்களுடன் பேசி அந்த முடிவுகளுக்கு வர முடியும். அவை நாங்கள் இன்று நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னை பொறுத்தவரையில் பொது விடயங்களில் நாங்கள் இப்பொழுது ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும். முக்கியமாக தமிழ் மக்களை பாதிக்கக்கூடிய பல விடயங்கள் இருக்கிறது. பிரஜா சக்தியாக இருக்கலாம், பயங்கரவாத தடைச்சட்டமாக இருக்கலாம், ஒரு தமிழ் மக்களுக்கான ஒரு பொது தீர்வு திட்டமாக இருக்கலாம். இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு கட்சி சார்பற்ற ஒரு முக்கியமான பொது விடயங்கள். ஆகவே அந்த விடயங்களில் நாங்கள் சேர்ந்து ஒத்துழைத்து நடப்பதற்கு எங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. ஆனால் அது ஒரு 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 தேர்தல் என்று சொல்லி ஒன்று வருகிறது. அந்த அடிப்படையில் இதுவரை நாங்கள் பேசவில்லை. அது அவ்வாறான ஒரு விஷயம் வருமாக இருந்தால் அதற்கான ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேணும். அதற்கு அவர்கள் ஒத்து வருவார்களாக இருந்தால் நாங்கள் அதை பற்றி பின்னர் பேசுவோம்.
புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது?
இன்றைக்கு நாங்கள் அந்த விடயம் பற்றியும் நாங்கள் இன்று பேசியிருக்கின்றோம். முக்கியமாக 6ஆம் வகுப்பு புதிய சீர்திருத்தங்களை 2027ஆம் ஆண்டுக்கு ஒத்தி போட்டிருக்கக்கூடியது என்பது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். என்று சொல்லி சொன்னால் ஆசிரியர்கள் உட்பட பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இந்த விஷயத்தில் இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் பார்த்தோமாக இருந்தால் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பாடசாலைகளில் ஒரு சிமார்ட் வகுப்பறைகள் என்பது சிங்கள பக்கத்திலேயோ தமிழ் பக்கத்திலேயோ தேவையான அளவுக்கு கிடையாது. இன்னும் குறிப்பாக சொல்வது என்று சொன்னால் இப்போ வடக்கு மாகாணத்தில் சில சிமார்ட் வகுப்பறைகள் இருப்பதாக இருந்தால் அது புலம்பெயர் மக்களுடைய உதவிகளுடன் உருவாக்கப்பட்டதை தவிர அரசாங்கம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை. ஆகவே அப்படியான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் எங்களுடைய சிந்தனை ஒரு சிமார்ட் வகுப்பறையை முன்வைத்து எதிர்காலத்து என்னன்னு சொல்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துவக்கம் ஏனைய பல்வேறுபட்ட விஷயங்களை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புவது சரியானது. ஆனால் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதா என்று சொன்னால் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. குறைந்தது 2027ஆம் ஆண்டுக்கு முன்பாக தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதனை அதுக்கு பிறகு கொண்டு வருவது என்பது ஒன்று சரியாக இருக்கும் என்பது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், இலங்கை அது சிங்கள மக்களோ தமிழ் மக்களோ முஸ்லிம் மக்களோ எங்களுக்கு என்று சொல்லி கலாச்சாரம் பண்பாடுகள் என்பது இருக்கின்றது. ஆகவே நாங்கள் 6ஆம் வகுப்பில் பாலின கல்வியை நாங்கள் உட்புகுத்துறோம் என்று சொன்ன அடிப்படையில் அந்த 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 குழந்தைகளுக்குள் ஏனைய விடயங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய அவசியம். அது மேலத்தைய நாடுகளுக்கு சில சமயம் அந்த பண்பாடுகள் சரியாக இருக்கலாம். எங்களை மாதிரியான கீழத்தைய நாடுகளுக்கு அல்லது எங்களுடைய பண்பாடுகளுக்கு அது ஒத்து வராத ஒரு விடயமாக இருக்கலாம். ஆகவே அந்த வகையில் அந்த விடயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை நாங்களும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கின்றோம். ஆகவே அதுகள் தவிர்க்கப்படுவது மாத்திரமில்லை, ஆனால் இங்கே சில முக்கியமான விஷயங்கள் விடுபட்டிருப்பதாக நமது இன்றைய கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, சிங்கள பகுதிகளிலும் பல்வேறுபட்ட பாடசாலைகள் மூடப்படுகிறது. அது உங்களுக்கு பிரைமரி ஸ்கூல்ஸ் முக்கியமாக குழந்தைகள் இல்லை என்று சொல்லி பாடசாலைகள் மூடப்படுகின்றது. இப்போ உதாரணத்துக்கு வந்து 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் என்பது அது இப்பொழுது என்னத்துக்கு பாவிக்கப்படுகிறது என்றால் கிராமத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நகரத்தை நோக்கி நகர்த்துவதற்குத்தான் இந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பாவிக்க அந்த கட் ஆஃப் பாயிண்ட் கொண்ட போட்டு இவ்வளத்துக்கு மார்க்ஸ் எடுத்தாக்கள் நகரத்திலே உள்ள நல்ல பாடசாலைக்கு போகலாம் என்ற ஒரு விடயம் கொண்டு வரப்படுகிறது. இதனால் என்ன நடைபெறுகிறது என்றால் கிராமத்து பாடசாலைகள் 1000 800 1000 பிள்ளைகள் படிக்கக்கூடிய பாடசாலைகளில் 200 300 பிள்ளைகளுக்கு குறைவாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. நகரத்து பாடசாலைகள் 1000 2000 பிள்ளைகளாக அதிகரித்து கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த விஷயங்கள் முதல் மாற்றப்பட வேண்டும். தேவை அந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் என்பது அதனால் என்ன பிரயோசனம் என்றால் நீங்கள் உண்மையாகவே நகரத்தை நோக்கி பிள்ளைகளை நகர்த்தி கிராமத்து பாடசாலைகளை மூடுகின்ற ஒரு போக்கை மாத்திரம்தான் நாங்கள் பார்க்கிறோம். இல்லை வேறு நீங்கள் அதில் கூடுதலான புள்ளிகள் எடுத்த மாணவர்களுக்கு ஏதாவது பிரத்யேகமான ஏதாவது உதவிகள் செய்வீங்கன்னு சொன்னால் எதுவும் கிடையாது.
ஆகவே இப்படியான விஷயங்களை இதை ஆராயாமல் அவற்றை ஓரம் தள்ளி வைத்து விட்டு நீங்கள் புதிய கல்வி திட்டம் என்று சொல்லி கொண்டு வந்து அதிலும் பண்பாடுகளுக்கு ஏற்காத சில விஷயங்களை புகுத்துவது என்பதும் பிழை. தேவையான முன் நடவடிக்கைகள், நீங்க புதிய கல்வி திட்டத்தை கொண்டு செல்வதற்கான புதிய அந்த திட்டங்களை நீங்கள் உருவாக்கவில்லை என்பதும் ஒரு குற்றச்சாட்டாக சிங்கள தரப்பிலிருந்து கூட ஆசிரியர்கள் அதனை பற்றி சொல்கிறார்கள். ஆகவே அந்த விஷயங்கள் அனைத்தும் சீரமைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
அவர்கள் கணக்காய்வாளர் தெரிவின் போது இராணுவ அதிகாரிகள் சார்பாக செயற்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
அது உண்மையாகவே ஒரு தவறான நடவடிக்கை. மிக ஆரம்பத்திலிருந்து அவர் சிறிய கட்சிகள், சிறுபான்மை கட்சிகள் சார்பான ஒரு அங்கத்தவராக அந்த கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சிலில் இருக்கின்றார். ஆகவே சிறிய கட்சிகள், சிறுபான்மை கட்சிகளினுடைய நிலவரங்கள் என்ன என்பதை அறிந்து கொண்டு அவர் அந்த இடங்களில் தீர்மானங்களோ முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவர் தனியாக தானாக சில தீர்மானங்களை நிறைவேற்றுகிறார். அது எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய சிறிய கட்சிகளோ சிறுபான்மை கட்சிகளுக்கு விரோதமான முடிவுகளாக அது இருக்கிறது. அது பாராளுமன்றத்தில் நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டது. அவருடைய கட்சி அதனை விமர்சனத்துக்கு உள்ளாக்கியது. அவரை அந்த பொறுப்பிலிருந்து ரிசைன் பண்ணும்படி அவரது கட்சி அவருக்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறது. ஆகவே அந்த வகையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவரது அந்த நடவடிக்கையில் வெறுமனே கணக்காளர் நாயகத்தை நியமிப்பது மாத்திரமல்ல, அதற்கு முன்னர் வந்த சில நியமனங்களில் கூட அவர் அவ்வாறு நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே அவர் ஏன் அவ்வாறு நடந்து கொள்கின்றார்? ஏற்கனவே ஆளுந்தரப்பு ஆளுந்த பிரதானத்துக்கு பிரதமர் இருக்கிறார், சபாநாயகர் இருக்கிறார், எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறார், பிரதமருடைய அங்கத்தவர் இன்னொருவர் இருக்கிறார், ஒரு பொது இடத்திலிருந்து 2 பேரும் 3 மொத்தமாக 10-11 பேர் அதில் இருக்கிறார்கள். ஆகவே இந்த வகையில் சிறிய கட்சிகள், சிறுபான்மை கட்சிகளின் உள்ள கிடக்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஆளாகத்தான் இவர் இருக்க வேண்டும். அவர் அவ்வாறு கடந்த காலத்தில் நடக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு அவர் மேல் சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த வகையில் அவரது கட்சியும் அவருக்கு ஒரு ஆலோசனையை வழங்கி இருக்கிறது. ஆகவே நான் நம்புகின்றேன், அவர் ஒரு தமிழ் தேசிய இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர் என்று சொன்ன அடிப்படையில், தமிழ் தேசிய இனத்துக்கு அவர் குரல் கொடுக்கிறவர் என்ற அடிப்படையில் அவர் தான் செய்த நடவடிக்கைகள் சரியா என்பதை அவர் தான் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதனை அவர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அவருடைய கட்சி சொன்ன ஆலோசனையை கேட்பதும் கேட்காதும் அவருடைய விருப்பம்.
இந்த யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி சென்ற விடயம், அதனோடு ஒட்டிய அவருடைய சில வீடியோக்கள் வைரலாக இருக்கிறது. தமிழ் மக்கள் மத்தியில் அது ஒரு அந்த மீள்குடியேற்றப்பட்ட தமிழ் மக்கள் மத்தியிலும் அது ஒரு பேசுபொருளாக காணப்படுகிறது. இந்த நிலையில் ஒரு தமிழ் தேசிய அரசியலில் இருக்கின்ற உங்களுடைய நிலைப்பாடு எப்படி பார்க்கிறீர்கள்?
ஒன்று, யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கிறது என்பதனுடைய வெளிப்பாடுதான் ஜனாதிபதியினுடைய நடைபவனம். ஆகவே நான் நம்புகின்றேன், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அனாவசியமான இராணுவ கட்டமைப்புகள் அனைத்தையும் மாற்றியமைக்க முடியும். நிச்சயமாக அவருக்கு தெரியும். அவர் அதாவது வந்து மஹிந்தவால் உங்களுக்கு தெரியும் தானே, வந்து கோத்தபாய ராஜபக்ச யாழ்ப்பாணத்தில் ஒரு நீதிமன்றத்துக்கே வர முடியாதுன்னு இப்பவும் சொல்றார். தனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சொல்றார். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வீதியால் நடந்து காய் காட்டி கை வைத்து எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி போகிறார். அப்போ அதில் ஒரு தெளிவான ஒரு விஷயம், உங்களால் தென்பகுதியில் எப்படி நடக்க முடியுமோ எனக்கு தெரியாது. தென்பகுதியில் நாளாந்தம் கொலை நடக்கிறது, வடக்கு மாகாணத்தில் அவ்வாறு இல்லை. உங்களால் மிக தெளிவாக ஒரு ஹோட்டல் ஒரு ரெண்டு இராணுவத்தினுடன் நீங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கிறதுன்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கும் நன்றாக இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. இவ்வளவு இருக்கத்தக்கதாக இவ்வளவு இராணுவ முகாம்கள் தேவையா? நீங்கள் குடித்திருக்கிற கூடிய காணிகளை திருப்பி கொடுக்கக்கூடாதா? இன்னுமே உங்களாலே இப்படி நடக்க முடியும் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு எந்த அச்சமும் இல்லைன்னு சொல்லும் பொழுது இவ்வளவு தொகை இராணுவத்தை நீங்கள் ஏன் குவிக்க வேணும்? நிச்சயமாக நீங்கள் அதனை அகற்ற முடியும். அவை நீங்கள் ஒரு நல்ல ஒரு செய்தியை சிங்கள மக்களுக்கும் சொல்லியிருக்கிறீர்கள், யாழ்ப்பாணம் பாதுகாப்பான இடம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அதற்கேற்ப நீங்கள் உங்களது இராணுவத்தினரை குறைத்து தமிழ் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு ஏற்பாட்டை செய்தால் அது நன்றாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன்.
ஜனநாயக தமிழ்த் தேசியக் கூட்டணியின் முக்கியஸ்தர்களுடனான கலந்துரையாடல் இன்றைய தினம் VAVUNIYA வில் இடம்பெற்றது.